இது வந்து ஒரு வீடியோவாக போட்டால் தான் கிளாரிஃபை பண்ண முடியும். அதுக்காண்டி தான். நைட்டு 12 மணி 12:15 ஆகுது பார்த்துக்கோங்க. இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கே வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் கடையில் வேலை, இப்போ தான் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு 12:15 ஆகுது வீட்டுக்கு வந்திருக்கேன். இனிமேல் சாப்பிட்டுட்டு தாங்க நான் படுக்கணும், ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு. இந்த வீடியோ எடுக்குதுன்னா எதுக்குன்னா, இப்போ லாஸ்ட்டாக போட்ட நான் ஷார்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எவாஸ் பிரைடல் மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டுங்கிற ஐடியிலேருந்து ஆர்டர் போட்டு 3 வாரம் ஆச்சு, ரெஸ்பான்ஸ் இல்லை, காசு என்ன, என் ஹஸ்பண்ட் தான் ஒர்க்கு போகிறாங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபு, நான் அதை ஏமாற்றிட்ட மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க, ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்னு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து உண்மையிலே சொல்கிறாங்க, ரொம்ப கண்டினியூ காலு. நீங்கள் ஆர்டர் போட்டிங்க, ஓகே, 700 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் சிஸ்டர், நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பேர் என்கொயரி பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க. அப்போ உங்கள் காலையே நாங்கள் 24 மணி நேரமும் நீங்கள் 700 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்கீங்கன்னு 24 மணி நேரமும் உங்கள் காலை எடுத்து பேசிக்கிட்டே இருந்தால் நாங்கள் அடுத்த ஆர்டர் எடுக்க வேண்டாமா, அடுத்து பதில் சொல்ல வேண்டாமா? உண்மையிலே சொல்கிறேன், அந்த நம்பரில் இனிமேல் வந்து அது முக்கியமான நம்பர், அதனால தான் இன்னும் நான் கால்ஸ் கட் பண்ணாமல் இருக்கேன். உண்மையிலே அது ஒரு ஆப்ஷன் இருந்தால் நான் வந்து நார்மல் கால் எதுவுமே வராத மாதிரி ஒன்லி மெசேஜ் மட்டும் இது பண்ணுற மாதிரி நான் மாற்றிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு டார்ச்சர், கால் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு கால் வந்தால் வேலையை எப்போ பார்க்குறது? மெசேஜில் தான் நாங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் மெசேஜில் ஆர்டர் போட்டால் தான் எங்களால் எல்லாருக்கும் எடுக்க முடியும். ஃபோனே பேசிக்கிட்டு இருந்தால் எந்த வேலையும் நடக்காது, டிஸ்பேச் பண்ண முடியாது, பார்சல் பேக்கிங் பண்ண முடியாது, எந்த வேலையும் நடக்காது, பாத்ரூம் போக முடியாது, குளிக்க முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாது. கால் தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க, வேண்டாம். இந்த சிஸ்டர் வந்து நேற்றே நாங்கள் இவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிட்டோம், நேற்றே அனுப்பியாச்சு. இந்நேரம் அவங்க ஊரில் தான் இருக்கும். அது எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. அவங்க இன்னொன்று என்னென்னா, யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடுறதுனால அது யார் என்ன ஏதுன்னு எங்களால் வாட்ஸ்அப்பில் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதில் ஒரு பேர், அதில் ஒரு பேர் இருக்கும், யாருன்னே தெரியாது. இப்போ அந்த கமெண்ட் போட்டது யாருன்னு வாட்ஸ்அப்பில் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களா வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னால் தான் உண்டு. இப்போ தெரியும், அவங்க கண்டினியூ கால் பண்ணது அவங்க தான், நிறைய கால் பண்ணது அவங்க தான். அதனால் அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி வந்து ஒரு நெகட்டிவாக கமெண்ட் போட்டிருக்கீங்க. நாங்கள் அப்படி வந்து உங்கள் 700 ரூபாயை வாங்கி இங்கே பெரிய மாளிகை கட்டி ஆடி காரு அந்த காரு இந்த காரு வாங்கி வாழ போகிறதில்ல சிஸ்டர். அடுத்தவங்க காசுக்கு ஒரு ரூபா காசுக்கு ஆசைப்படாதவ நான். நீயே அதானே நீதி நேர்மைன்னு வாழ்ந்துட்டு இருக்கவா. அதனால் உங்கள் காசு எங்களுக்கு வேண்டாம். இப்போ நீங்கள் போட்ட கமெண்ட்டுக்கு அடுத்த செகண்டே நான் ரீஃபண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பொருள் அனுப்பிட்டோம், உங்கள் ஏரியா இந்நேரம் வந்திருக்கும். ஸோ ரீஃபண்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு வேண்டான்னா உங்களுக்கு வந்த பொருளை 3 வாரம் ஆயிடுச்சு இல்லை, 3 மாதம் வெயிட் பண்ணிலாம் எங்ககிட்ட பொருள் வாங்கியிருக்காங்க சிஸ்டர். அவ்வளோ பேர் இருக்காங்க எனக்கு ரெகுலர் கஸ்டமர். 3 மாதம், 2 மாதம், 1 மாதம். ஏன்னா ப்ராடக்ட் இல்லாத என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க வந்து 3 மாதம்லாம் வெயிட் பண்ணி வாங்கியிருக்காங்க. 3 வாரம் ஆயிருக்குன்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ வந்து தூரம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. வந்து தயவுசெய்து இனிமேல் நீங்கள் ஆர்டர் போடாதீங்க. உங்களுக்கு பார்சல் வந்தக்கப்புறம் வேண்டாம்னா எனக்கு ரிட்டன் அனுப்புங்க, நான் வந்து உங்கள் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுறேன் எனக்கு ப்ராடக்ட் கையில் கிடச்சதுக்கப்புறம். ஏன் இப்படி பேசுகிறேன்னா, நீங்கள் அந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஒருத்தவங்களை பற்றி தெரியாமல், முழுசாக விஷயம் தெரியாமல் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா?